வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் 21. Welcome to culinary marvels. இது சமையல் களமா யுத்த களமா ஷோல வெற்றிகரமா 6 ரவுண்ட்ஸை கிளியர் பண்ண எல்லா பார்ட்டிசிபென்ட்ஸுக்கும் பெரிய அப்ளாஸ். தொகுப்பாளினி சிரித்த முகமாக கைத்தட்டி நிகழ்ச்சியை ஆரம்பித்து வைத்தாள். இன்பனுடன் பல்வேறு 5 நட்சத்திர உணவகங்கள், வலைத்தளத்தில் பிரபலமான சமையல் கலைஞர்கள் என பல தரப்பிலிருந்து எண்ணற்ற போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். ஆண் பெண் பாகுபாடின்றி திறமையின் அடிப்படையில் ஒவ்வொரு சுற்றிலும் போட்டியாளர்கள் வெளியேற்றப்பட்டனர். ஒவ்வொரு சுற்றிலும் போட்டி கடுமையாக மாறிக்கொண்டிருந்தது. அதனாலேயே எந்த கவனச்சிதறலுக்கும் இன்பன் இடம் கொடுக்கவில்லை. சண்டை போட்டுவிட்டு போன தமயந்தியை தொடர்பு கொள்ள முயல்வதை கூட சில நாட்களாக அடியோடு நிறுத்திவிட்டான். மாறாக இந்நிகழ்ச்சிக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டான். தன் காதலியை மீட்கவும் காதலை மீட்டவும் இந்த வெற்றி அவனுக்கு தேவைப்பட்டது. எனவே கவனத்தை இதில் பதித்தான். இன்னைக்கு நடக்கிறது டிக்கெட் டு ஃபினாலே. ஜெயிக்கிற கண்டஸ்டன்ட் டைரக்டா ஃபைனல்ஸ்க்கு போகலாம். அது யாருங்கிறது இன்னைக்கு நடக்கிற டெஸ்ட் கேமஃப்ளாக் முடிவு பண்ணும். அதாவது நாங்க தர காய்கறியோட இயற்கையான குணத்தை மாத்தி வேற ஒரு சுவை தரணும். நேர்த்தியான வெண்ணிற உடையில் நின்ற நம்பிராஜன் கண்டிப்பான குரலில் அறிவித்தார். சால்ட் அண்ட் பெப்பர் என வர்ணிக்கும்படியான கேசம், வயதை கணிக்க முடியாத கச்சிதமான உடல்வாகு, தெத்துப்பல் சிரிப்பு. நிகழ்ச்சியின் மத்தியில் பங்கேற்றவர்களே கேலி பேசி வம்பிழுப்பவர். வேலை என்று வந்துவிட்டால் பயங்கர கண்டிப்பு பேர் வழியாக மாறிவிடுவார். அந்த எல்லைக்கோடு அறிந்து நடந்து கொண்டான் இன்பன். எந்த முகாந்திரமும் இன்றி திறமையை மட்டும் பற்றுகோலாக கொண்டு நின்றவனின் தன்னம்பிக்கை நம்பிராஜனை கவர்ந்தது. அன்று இன்பனுக்கு கிடைத்த பொருள் பாகற்காய். அதையும் சவாலாக எடுத்துக்கொண்டு தன் திறமையை காட்ட முழு முயற்சி எடுத்தான் இன்பன். கிடைத்த பாகற்காயை தோல் சீவி விதை நீக்கி நீளத்துண்டாக வெட்டி உப்பில் ஊற வைத்து பிழிந்து எடுத்துக்கொண்டு இருந்தான் இன்பன். என்னப்பா, நம்ம ஷோவை பார்த்துட்டு பொண்ணுங்கெல்லாம் கட்டுனா கோயம்புத்தூர் மாப்பிள்ளைய தான் கட்டுவேன்னு தர்ணா பண்றாங்களாமே, கேள்விப்பட்டேன், அப்படியா? இயல்பாக அவன் தோள் வளைத்து பேச்சு தந்தார். வெற்றி சிகரத்தை தொட்ட செருக்கின்றி தன்னிடம் வாயாடும் மனிதரைக் கண்டு இன்பனின் மனதில் அலையடித்தது. வெட்டிய பெரிய வெங்காயத்தையும் கடலை மாவு சேர்த்து ஊற வைத்த பாகற்காயையும் தனித்தனியாக எண்ணெயில் பொரித்தெடுத்தவனின் இதழ்கள் லேசாக வளைந்தது. சார், நம்மள சும்மா தந்தா கூட வச்சுக்க ஆள் இல்லை சார், இதுல கட்டிக்கிறத பத்தி பேசுறீங்க. இன்பனும் சரிக்கு சரி வாயடித்தான். ஆனால் கை அதன் போக்கில் வேலை செய்தது. இதென்னையா இப்படி சொல்லிட்ட, உனக்கு பொண்ணு கிடைக்கலையா என்று ஆச்சரியமாக கேட்டார். வறுத்த வேர்க்கடலையுடன் வெள்ளையல், கரம் மசாலா, மஞ்சள் தூள், சீரகத்தூள், தனியா மற்றும் மிளகாய்த்தூள் சேர்த்து அரைத்து எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து வைத்தவன், ஆமா சார் என பாவம் போல சொன்னான்.
நீ கவலைப்படாதேன்பா, அடுத்து தமிழ் இன்பனின் சுயம்வரம்னு ஒரு ஷோ ஆர்கனைஸ் பண்றோம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்கிறோம். வேடிக்கையாக பேசி அவரை உற்று பார்த்தான் இன்பன். அவன் எண்ணங்களுக்குள் ஒரு பட்டிமன்றம். ஏன் சார் அப்ளிகேஷன் வரும்னு நம்புறீங்க? பேச்சினோடே கடாயில் கடுகு பொரிந்ததும் சீரகம், பச்சை மிளகாய், இஞ்சி விழுது, பெருங்காயத்துடன் பொரித்த வெங்காயத்தையும் மசாலாவையும் சேர்த்தான். யாரும் வராட்டி என் பொண்ணு அப்ளை பண்ண சொல்றேன் விடையா. பேச்சு சுவாரஸ்யத்தில் பேச்சு தானாக வந்து விழுந்தது. இன்பனே ஒரு நொடி திகைத்தான். வேணாம் சார், நீங்களாவது சமையல் நல்லா இல்லைன்னா திட்டத்தான் செய்வீங்க. உங்க பொண்ணு கத்தி பிடிக்கிற சர்ஜன் வேற, எதுக்கு வம்பு என சத்தமாக சிரித்து அழகாக சமாளித்தான். ஒளிப்பதிவாகும் அந்த உரையாடலை இன்பன் நினைத்திருந்தால் எப்படி வேண்டுமானாலும் திரித்திருக்கலாம். ஆனால் அதையும் சங்கடம் தராத அளவு நகைச்சுவையாக கையாண்டான். அதில் கவரப்பட்டார் நம்பிராஜன். அதற்குள் மசாலாவுடன் நீர் ஊற்றி வேக வைத்தவன் தேவைக்கு உப்பு சேர்த்தான். எண்ணெய் தனியாக பிரிந்து வரும் பதத்தில் வெல்லம் சேர்த்து மல்லித்தழை தூவி இறக்கினான். இதுபோல பச்சை மிளகாய், அரசாணிக்காய், எலுமிச்சை என ஒவ்வொருவரும் தங்களுக்கு தந்த பொருளின் சுவையின் தன்மையை மாற்றும் முயற்சியில் புதுமை படைத்தனர். ஆனால் அதில் வெற்றி கண்டது இன்பந்தான். பாகற்காயின் கசப்பை முழுதாக நீக்க இயலாது என்றாலும் அதன் கசப்புத்தன்மையை ரசிக்கும்படியாக சமைத்திருந்தான். அன்றைய நிகழ்ச்சி ஒளிபரப்பான போது இன்பன் நம்பிராஜனின் உரையாடல் ஏகப்பட்ட சலசலப்பை உண்டாக்கியது. கண் காது மூக்கு வைத்து எப்போதும் போல ஊடகங்கள் அதை கிசுகிசுவாக்க முயன்றனர். இதை நரேன் பூஜாவுடன் அமர்ந்து உணவுண்ணும் நேரம் தொலைக்காட்சியில் தமயந்தி பார்க்க நேர்ந்தது. ஹே இது என ஆர்வ மிகுதியில் பூஜா எதையோ சொல்ல வந்தாள். அப்போது பூஜா, இன்னொரு சப்பாத்தி வச்சுக்கிறியா என வினவியவாறு சமையல் கட்டிலிருந்து வந்தார் சிவகாமி. பட்டென சேனலை மாற்றினான் நரேன். நரேனின் பார்வை பூஜாவை எச்சரித்தது. போதும் ஆண்டி என உடனே எழுந்து கொண்டாள். என்ன பொண்ணோ ஒழுங்கா சாப்பிடுறதே இல்லை என மருமகளை கடிந்து கொண்டவர் மகளை கவனிக்க மறந்தார். ஆனால் முகம் கருக்க, தாடைகள் இறுக, உணர்ச்சி குவியலாக அமர்ந்திருந்த தங்கையையே உறுத்தான் நரேன். சாதாரணமாகவே தமயந்தி ஒன்று என்றால் ஒன்பதாக எண்ணி கவலைப்படும் ரகம். இப்போது கேட்கவா வேண்டும்? சில நாட்களாக தன்னை அழைத்து தொல்லை செய்யாத இன்பனின் செயலுக்கு இதுதான் காரணமோ? இறுதியில் தன் வார்த்தை பலித்து விட்டது போல. ஆனால் அவளால் அதில் சந்தோஷப்பட முடியவில்லை. துக்கம் தொண்டையை அடைத்தது. அரைகுறையாக கொறித்துவிட்டு எழுந்து கொண்டாள். இரவு தூங்கும் முன்னர் தங்கையிடம் கட்டாயம் பேச வேண்டும் என்ற முடிவுடன் அவள் அறைக்கு போனான் நரேன். லேசாக கதவை தட்டிவிட்டு உள்ளே போனான். ஒரே இருட்டு. அழுது அழுது அப்போதுதான் தூக்கத்தை தழுவினாள். படுக்கை ஓரம் அவளின் ஐபேட் அணைக்காமல் கிடந்தது. கையில் எடுத்தான் நரேன். நம்பிராஜன் வீட்டு மாப்பிள்ளை ஆகிட்டாரா இன்பன்? நம்பிராஜனின் நம்பிக்கை சின்னம். இப்படி ஒவ்வொரு தலைப்பில் வலைத்தளத்தில் இன்பன் நம்பிராஜனின் பெண்ணை மணக்கப் போகும் ரீதியில் தகவல்கள் வந்திருந்தன. அதிலிருந்து வெளியே வந்தவனுக்கு அவளின் வலைத்தள பக்கம் முழுவதும் ஒரே கியூலினரி மார்வெல்ஸ் நிகழ்ச்சியின் காணொளிகளாக இருப்பதைக் கண்டு தூக்கி வாரி போட்டது. தங்கையின் நிகழ்ச்சி ஆரம்பித்த நாளிலிருந்து பார்க்கிறாள் என புரிந்தது. ஆனால் யாருக்காக? இன்பனுக்காகவா? அல்லது? ஒரு நொடி நிதானித்தான். தலையை உதறினான்.
தெரியாமல் கைப்பட்டு ஐபேடின் கேலரி பக்கம் திறந்து கொண்டது. ஹைதராபாத்தில் அவளும் இன்பனும் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் பளிச்சிட்டன. வெறும் தொழில்நுட்ப ரீதியான படங்களாவே என நரேனுக்கு தோன்றவில்லை. அவன் உள்ளுணர்வு இருவருக்கும் நடுவில் நட்பை தாண்டிய நுட்பமான உணர்வு உள்ளதாக எண்ணியது. தங்கைக்கு இன்பன் தன் திருமணத்தை நிறுத்த கருவியாக செயல்பட்டது தெரியாதோ என யோசித்தான். திடீரென இன்பனிடம் நியாயம் கோரி சண்டை போட்ட நிகழ்வு மூளைக்குள் ஒளிர்ந்தது. அதோடு ஹேமச்சந்திரன் வீட்டு பெண்ணின் விருப்பம் குறித்து ஏதோ பேசியதும் நினைவில் ஆடியது. மனதில் ஒரு பிரளயமே உண்டானது. அப்போது தங்கையின் புலனத்தில் விக்ரம் மனைவி ஐஸ்வர்யாவிடமிருந்து புகைப்படத்துடன் கூடிய செய்தி ஒன்று வந்திருந்தது. ஹாய் தமயந்தி, பொண்ணு பிறந்திருக்கா எங்களுக்கு, உங்க பேரு தான் வச்சிருக்கோம். நானும் விக்ரமும் ஏற்கனவே டிசைட் பண்ணதுதான். பையன் பிறந்தா இன்பன்னு பேரு, பொண்ணுனா உங்க பேருன்னு. நீங்களும் இன்பன் சாரும் அன்னைக்கு கல்யாணத்தை நிறுத்த ஹெல்ப் பண்ணலைன்னா நானும் விக்ரமும் ஒன்று சேர்ந்திருக்கவே முடியாது. யூஎஸ் கிளம்ப முன்னாடி உங்களை பார்க்கணும். இந்த வாரம் உங்களை மீட் பண்ண முடியுமா என புதிதாய் பிறந்த குழந்தையின் புகைப்படத்தை இணைத்து வந்திருந்தது அந்த செய்தி. நரேனுக்கு எப்படி உணர்கிறோம் என்றே புரியவில்லை. திருமணத்தை நிறுத்தியதில் தங்கையும் உடந்தையா? யோசித்திருக்க வேண்டும் அவன். திருமணம் நின்றதுக்கான வருத்தமின்றி காணப்பட்ட தமயந்தி தானோ அல்லது தாயோ அதை பற்றி பேச முனைந்தால் குற்றம் செய்த பாவத்துடன் பேச்சை தவிர்த்தது ஞாபகம் வந்தது. என்னதான் பாப்பா உன் பிரச்சனை? தூங்கிக் கொண்டு இருந்தவளையே பார்த்து மனதில் கேட்டான். பதிலும் இன்பனின் புலன செய்தி வடிவில் உடனே கிடைத்தது.
நான் டைரக்டாக ஃபைனல்ஸ்க்கு போயிட்டேன் தம்பி. நீ இந்த ஷோ பார்க்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் உனக்கு பிடிக்காதுன்னு தெரியும். இருந்தாலும் உன்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு. எப்படி நீ இதுக்கு ரிப்ளை பண்ண மாட்ட? பட் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, you are the love of my life forever and ever.
என்ற ரீதியில் ஒரு புதிய செய்தி இன்பனிடமிருந்து வந்திருந்தது. அதை படித்த நரேனின் இதழ்களில் ஒரு குறுநகை. தங்கை இன்பன் அனுப்பிய பழைய செய்தி எதற்கும் பதில் தராததை கவனித்தான். அவர்களுக்குள் ஏதோ பிணக்கு என புரிந்தது. அது எதனால் என்றும் அவனுக்கு ஓரளவு தெரிந்தது. காலையில் தங்கையிடம் இன்பன் வீட்டிலிருந்து திருமணத்துக்கு கேட்கிறார்கள் என கூறியபோது அழுத்தமாக அமர்ந்திருந்தது ஏன் என இப்போது புரிந்தது. விக்ரமுடன் திருமணம் பேசும்போது செய்தது போன்று முரட்டுத்தனமாக தன் மறுப்பை காட்டவில்லை. மாறாக ஒருவித இயலாமை கலந்த பிடிவாத கோபத்தில் இருந்தாள். சம்மதம் சம்மதமில்லை என எந்த பதிலும் தராமல் மௌன போர்வைக்குள் ஒளிந்து கொண்ட மகளின் செயலால் சிவகாமி ஒரு முடிவு எடுக்க முடியாமல் தவித்தார். இதையெல்லாம் மனதில் அசை போட்டவன் ஐபேடை அணைத்துவிட்டு அமைதியாக வெளியேறினான். இவர்களின் பிரச்சனைக்கு நேரடி தீர்வு காண முடிவு செய்தான். தவிப்புடன் கூடிய இடைவெளி குறைய பேசி தீர்க்கப்பட வேண்டியவை ஏராளம். எனினும் பேசினால் தீருமா, இல்லை ரயில் பெட்டியாக நீளுமா? கேள்விக்குதான் பதிலில்லை.